வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை கடலூர் சாலை முக்கிய சந்திப்பு உள்ளிட்ட 20 இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தம். முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் இயக்கி வைப்பு. மின்சார பேருந்து ஓட்டுநர்கள் திடீர் வேலை நிறுத்த போராட்டம். சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் முற்றுகை. 2 இடங்களில் போலீசார் அதிரடி சோதனை. 3.5 கிலோ கஞ்சாவுடன் 11 பேர் கைது. சுகாதார ஊழியர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டம். நோயாளிகள் அவதி. இனி விரிவான செய்திகள். புதுவை கடலூர் சாலை உள்ளிட்ட முக்கிய 20 இடங்களில் கண்காணிப்பு கேமராக்களை போலீசார் பொருத்தியுள்ளனர்.
கடலூர் புதுச்சேரி வரையிலான தேசிய நெடுஞ்சாலை தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களையும் தலைநகர் சென்னையையும் இணைக்கும் முக்கிய சாலையாகும். இந்த சாலையில் தினமும் பேருந்துகள், லாரிகள், 4 சக்கர வாகனங்கள், 3 சக்கர வாகனங்கள் மற்றும் 2 சக்கர வாகனங்கள் உட்பட 8000 முதல் 10,000 வரையிலான வாகனங்கள் பயணிக்கின்றன. இந்த சாலையில் விபத்துகளை தடுக்கும் பொருட்டு புதுச்சேரி போக்குவரத்து போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம், Keerthana agency, 5 star hotel, Radisson resort, Kirumampakkam Saint Patrick பள்ளி ஆகியவற்றை நிதி உதவியுடன் பெருநிறுவன சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் விபத்து தடுப்பு ஒளிரும் எச்சரிக்கை விளக்குகளும் கண்காணிப்பு கேமராக்களும் நிறுவப்பட்டுள்ளன. 3,90,000 ரூபாய் செலவில் புதுச்சேரி கடலூர் சாலை எம்ஜிஆர் சந்திப்பு, கன்னியக்கோவில் சந்திப்பு மற்றும் சர்காசிமேடு புதிய புறவழி சாலை சந்திப்பு, சோரியாங்குப்பம் புறவழி சாலை மேம்பாலம், முள்ளோடை சந்திப்பு என 20 இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் வழங்கப்பட்டுள்ளது. இதனை பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி கிருமாம்பாக்கம் தெற்கு போக்குவரத்து காவல் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு வைஃபை மூலமாக கண்காணிப்பு கேமராக்களை இயக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம், ஆய்வாளர் தன்வந்திரி, உதவி ஆய்வாளர்கள் பாஸ்கரன், இருதயநாதன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
மின்சார பேருந்து ஓட்டுநர்கள் திடீர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டதால் பயணிகள் அவதியடைந்தனர்.
புதுவையில் இயக்கப்பட்டு வரும் எலக்ட்ரிக் பேருந்துகளுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்நிலையில் ஊதிய பிரச்சினை, PF பிடிக்காத நிர்வாகத்தை கண்டித்து ஏற்கனவே ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேற்றும் அவர்கள் பேருந்துகளை இயக்காமல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. 2 மணி நேரத்திற்கு பின்னர் பேருந்துகளை அவர்கள் இயக்கினர். இருப்பினும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. இதனால் இன்று மீண்டும் அரசு எலக்ட்ரிக் பேருந்து ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கினர். PF, ESI பிடித்தம் செய்யாத நிர்வாகத்தை கண்டித்தும் பணி பாதுகாப்பு வழங்க கோரியும் ஊழியர்கள் இன்று காலை முதல் பேருந்துகளை இயக்காமல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து எலக்ட்ரிக் பேருந்துகள் அனைத்தும் தாவரவியல் பூங்கா எதிரில் உள்ள சார்ஜிங் ஸ்டேஷனில் நிறுத்தி வைக்கப்பட்டன. எலக்ட்ரிக் பேருந்து சேவை நிறுத்தப்பட்டதால் பயணிகள் அவதியடைந்தனர். ஊழியர்களின் போராட்டம் குறித்து தகவல் அறிந்த உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு பொதுநல அமைப்பு நிர்வாகிகளுடன் தாவரவியல் பூங்கா எதிரில் உள்ள சார்ஜிங் ஸ்டேஷனுக்கு சென்று முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டார். ஊழியர்களின் போராட்டத்திற்கு அவர் ஆதரவு தெரிவித்தார்.
புதுவையில் 2 இடங்களில் போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் 3.5 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
புதுவை திருக்கனூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வாதனூர் மின்துறை அலுவலகம் அருகே மர்ம நபர்கள் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து உதவி ஆய்வாளர் பிரியா தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அப்போது மின்துறை அலுவலகம் அருகே சந்தேகப்படும்படியாக நின்றிருந்த காரின் அருகே இருந்த மர்ம நபர்களை போலீசார் பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் புதுவை ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த மதன்குமார், பொறையூரை சேர்ந்த முகேஷ், திண்டிவனத்தை சேர்ந்த விக்னேஷ், மேட்டுப்பாளையத்தை சேர்ந்த ரங்கராஜ், விழுப்புரத்தை சேர்ந்த முகிலன், ராம்குமார், புதுவையை சேர்ந்த ஸ்ரீகாந்த், விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த வினித் என்பது தெரியவந்தது. போலீசார் கேட்ட கேள்விகளுக்கு அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளிக்கவே சந்தேகமடைந்த போலீசார் காரை சோதனை செய்தபோது 3 கிலோ 200 கிராம் கஞ்சா வைத்திருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் 8 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 30,000 ரூபாய் மதிப்பிலான கஞ்சா மற்றும் காரை பறிமுதல் செய்தனர். இதேபோல புதுச்சேரி புதுவை மயிலம் மெயின் ரோட்டில் உதவி ஆய்வாளர் ராஜேஷ் தலைமையிலான போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக சந்தேகப்படும்படியாக நடந்து வந்த 3 பேர் போலீசாரை கண்டதும் அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றனர். அவர்களை போலீசார் பிடித்து சோதனை நடத்தினர். அப்போது அவர்கள் 260 கிராம் கஞ்சா மறைத்து வைத்திருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் அவர்கள் 3 பேரையும் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து 260 கிராம் கஞ்சா, 3 செல்போன்களை பறிமுதல் செய்தனர்.
சுகாதாரத்துறை ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு காரணமாக நோயாளிகள் அவதியடைந்தனர்.
அரசு விதிகள் மற்றும் அரசு ஆணைகள் அடிப்படையில் நியமன விதிகள் திருத்தம் மற்றும் அரசு அறிவித்த சம்பள விகித மாற்றம், சுகாதார ஊழியர்களின் பணிக்கான அலவன்ஸ், ஊதியக்குழு அடிப்படையில் பணி கட்டமைப்பு அமைத்தல், பதவி உயர்வு, 20 ஆண்டுகளாக பணிபுரியும் ஊழியர்களை அரசு ஆணைப்படி பணி நிரந்தரம் செய்தல் மற்றும் இறந்தவர் குடும்பத்தில் கருணை அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் இன்று காலை 2 மணி நேரம் சுகாதார ஊழியர்கள் பணியை புறக்கணித்து போராட்டம் நடத்தினர். சுகாதார ஊழியர் சங்கங்களின் மத்திய கூட்டமைப்பு தலைவர் ஹரிஹரன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பொதுச் செயலாளர் பிரபாத் நோக்க உரையாற்றினார். மத்திய கூட்டமைப்பு தலைவர் வெங்கடேசன் முன்னிலை வகித்தார். பொதுச் செயலாளர் லட்சுமணசாமி சுகாதாரத்துறையின் அலட்சிய போக்கு குறித்து விளக்கினார். இதில் அனைத்து பிரிவு சுகாதார ஊழியர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் காரணமாக நோயாளிகள் கடும் அவதிக்கு ஆளாயினர்.
சிலம்பம் விளையாட்டிற்கு அங்கீகாரம் அளிக்க கோரி புதுவையில் போராட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி அரசு சிலம்பத்தை விளையாட்டாக அங்கீகரிக்க வேண்டும், புதிய விளையாட்டு சங்கங்களுக்கு அனுமதி அளிக்க வேண்டும், தேசிய சர்வதேச அளவில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும், ஒவ்வொரு தொகுதியிலும் விளையாட்டு மைதானம் அமைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அண்ணா சிலை அருகே தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் தமிழர்கள் வீர விளையாட்டான சிலம்பக்கலைக்கு அங்கீகாரம் வழங்க கோரி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. புதுச்சேரி விளையாட்டு வீரர்கள் நலசங்க நிர்வாகி வளவன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் தேசிய பேரியக்க நிர்வாகி அன்பு நிலவன், சுந்தர்ராஜன், கார்த்திகேயன், விஜயகுமார், ரமேஷ், ஜான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
ஓய்வூதிய கோரிக்கைகளை வலியுறுத்தி சுதேசி மில் அருகே ஓய்வூதியதாரர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஓய்வூதியர்களின் ஓய்வூதியம் குறித்த பரிந்துரைகள் 8வது சம்பளக்குழு பரிந்துரையில் இடம்பெறவில்லை. ஓய்வூதியதாரர்களுக்கு 8வது ஊதியக்குழு பரிந்துரைகள் அனைத்தையும் நிர்ணயிக்க வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தி புதுவை சுதேசிமில் அருகே ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டு மேடை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சங்க தலைவர் நடராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், பல்வேறு ஓய்வூதிய சங்க நிர்வாகிகள் சண்முகம், கலியமூர்த்தி, ராமகிருஷ்ணன், சிவக்குமார், அன்பழகன், ராதாகிருஷ்ணன், கணேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இடுகாட்டு பகுதியை அளவீடு செய்ய நடுக்குப்பம் மீனவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பதற்றமான சூழல் நிலவியுள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா கோட்டக்குப்பம் நகராட்சிக்கு உட்பட்ட பெரிய கோட்டக்குப்பம் ஆதிதிராவிடர் பகுதியில் சுமார் 750க்கும் மேற்பட்ட குடும்பங்கள், 2500க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். அதன் அருகில் நடுக்குப்பம் மீனவ கிராமம் உள்ளது. இங்கு 250க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். பெரிய கோட்டக்குப்பம் ஆதிதிராவிட மக்களுக்கு நடுக்குப்பம் கடற்கரை அருகே சுமார் 1 ஏக்கர் நிலப்பரப்பில் இடுகாடு உள்ளது. அதன் அருகில் கடற்கரை ஒட்டிய பகுதியில் நடுக்குப்பம் மீனவர்கள் படகுகளை நிறுத்தி மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். காலப்போக்கில் கடல் அரிப்பின் காரணமாக மீனவ மக்கள் பயன்படுத்தி வந்த கரை பகுதியானது கடலுக்கு இழுத்துச் செல்லப்பட்டது. இதனால் மீனவர்கள் தங்கள் படகுகளை பெரிய கோட்டக்குப்பம் தலித் மக்கள் பயன்பாட்டில் உள்ள சுடுகாட்டு பகுதியில் நிறுத்தி வைத்து வருகின்றனர். இதன் காரணமாக இரு பிரிவினருக்கும் இடையில் பிணம் புதைப்பது சம்பந்தமாக அவ்வப்போது கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வருகிறது. இதன் காரணமாக பெரிய கோட்டக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்தனர். வழக்கினை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் 8 வார காலத்திற்குள் சம்பந்தப்பட்ட இடத்தை அளவீடு செய்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. இதனையடுத்து வானூர் வட்டாட்சியர் வித்யாதரன் தலைமையில் வருவாய்த்துறையினர் சம்பந்தப்பட்ட இடத்தினை அளவீடு செய்ய வந்தனர். அதற்கு கோட்டக்குப்பம் நடுக்குப்பம் மீனவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மீனவர்களுடன் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பிறகு மீனவர்கள் சர்ச்சைக்குரிய இடத்தை அளவீடு செய்ய சம்மதித்தனர். தொடர்ந்து வானூர் வட்டாட்சியர் வித்யாதரன், கோட்டக்குப்பம் நகராட்சி ஆணையர் பாலமுருகன் மற்றும் அதிகாரிகள் இடத்தை அளவீடு செய்தனர். இதனால் கோட்டக்குப்பம் நடுக்குப்பம் பகுதியில் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. 50க்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் ஜேசிஎம் கட்சி சார்பில் மகளிருக்கான தேர்தல் வாக்குறுதிகள் குறித்த துண்டு பிரசுரத்தை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் விநியோகம் செய்தார்.
புதுச்சேரியில் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமையிலான லட்சிய ஜனநாயக கட்சி போட்டியிட உள்ளது. சமீபத்தில் இக்கட்சியின் சார்பில் மகளிர் மாநாடு அரியூரில் நடைபெற்றது. மாநாட்டில் மகளிருக்கான பல்வேறு சிறப்பான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் திருபுவனை சட்டமன்ற தொகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் போட்டியிட உள்ளார். இந்நிலையில் திருபுவனை தொகுதியில் மகளிருக்கான ஜேசிஎம் வாக்குறுதிகள் அடங்கிய துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி கல்தீர்த்தால் குப்பத்தில் நடைபெற்றது. ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் தொகுதி நிர்வாகிகள், இளைஞர் அணி, மகளிர் அணி உள்ளிட்ட பல்வேறு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன், சட்டமன்ற தேர்தலில் லட்சிய ஜனநாயக கட்சியின் மகளிருக்கான ஜேசிஎம்மின் வாக்குறுதிகள் அடங்கிய 4 பக்க துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து, கடந்த 4.5 ஆண்டுகளாக தொகுதி முழுவதும் அனைத்து கிராமங்களிலும் மக்களுக்கு செய்த பணிகளை எடுத்துக் கூறி மக்களிடம் ஆதரவு திரட்டினார்.
மயிலம் வடக்கு ஒன்றியம் சார்பில் தேமுதிக மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன.
கடலூர் மாவட்டம் பாசாரில் தேமுதிக மாநில மாநாடு கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நடைபெறவுள்ளது. இதற்கான பணிகள் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வெங்கடேசன் அறிவுறுத்தலின் பேரில் விளம்பர பதாதைகள் அமைத்தல், சுவர் விளம்பரங்கள் எழுதுதல், கொடி மற்றும் தோரணங்கள் அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மாவட்ட துணை செயலாளர் சுந்தரேசன் ஆலோசனையின் பேரில் மயிலம் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இதுபோன்ற பல்வேறு பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மேலும் மயிலம் வடக்கு ஒன்றியத்தின் சார்பில் ஏராளமான வாகனங்களில் மாநாட்டிற்கு செல்வதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. இதற்கான ஏற்பாடுகளை ஒன்றிய கழக நிர்வாகிகள் செய்து வருகின்றனர்.
ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பன்னாட்டு நிறுவனம் நடத்திய நேர்காணலில் ஆல்பா பள்ளி மாணவர்கள் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர்.
ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பன்னாட்டு நிறுவனமான நியூட்ரி குழுமம் சார்பில் வளாக நேர்முக தேர்வு நடத்தப்பட்டது. இதில் பாகூரில் செயல்படும் ஆல்பா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவ மாணவியர்களான யோகேஷ், மனிஷா, மோகன்ராஜ், நிவேதா, லாவண்யா ஆகியோர் வேலைவாய்ப்புக்கு தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கு நியூட்ரி குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி கார்த்திகேயன் பணி நியமன ஆணையை வழங்கினார். வேலை வாய்ப்பு பெற்ற மாணவர்களை ஆல்பா கல்வி நிறுவனங்களின் இயக்குநர் தனத்தியாகு பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார்.
லட்சிய ஜனநாயக கட்சியை சேர்ந்த மகளிர் அணியினர் கிராமப்புறங்களுக்கு சென்று பெண்களுக்கான மேம்பாடு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர்.
புதுச்சேரி லட்சிய ஜனநாயக கட்சியின் தேர்தல் அறிக்கை சம்பந்தமாக பெண்களுக்கான சமூக பாதுகாப்பு, பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் தொலைநோக்கு பார்வையோடு வளர்ந்த நாடுகளுக்கு இணையான அனைத்து துறைகளிலும் பெண்களுக்கான பங்களிப்பு, அதற்கான திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மண்டல செயலாளர் சுரேஷ் மேற்பார்வையில் லட்சிய ஜனநாயக கட்சியின் மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் பிள்ளையார்திட்டு, ஆண்டியர்பாளையம், நல்லவாடு ஆகிய கிராமங்களுக்கு சென்று மகளிரை சந்தித்து அவர்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தனர்.
கோட்டுச்சேரியில் பல்வேறு கட்சியிலிருந்து விலகியவர்கள் லட்சிய ஜனநாயக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சமூக சேவையில் அக்கறை கொண்டுள்ளார். அவர் பொதுமக்கள் நலனுக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். அது மட்டுமன்றி லட்சிய ஜனநாயக கட்சியின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் பெண்களுக்கான சமூக பாதுகாப்பு, பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் தொலைநோக்கு பார்வை குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. பெண்களுக்கான வாழ்க்கை தரம் குறித்து கிராம பகுதிகளில் உள்ள பெண்களை லட்சிய ஜனநாயக கட்சியின் மகளிர் சந்தித்து எடுத்துரைத்து வருகின்றனர். இதன் காரணமாக பல்வேறு கட்சியிலிருந்து விலகியவர்கள் லட்சிய ஜனநாயக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோட்டுச்சேரி மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த பலதரப்பட்ட கட்சியில் இருக்கும் மீனவர்கள் LJK கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டுள்ளனர்.
பொங்கலை முன்னிட்டு லட்சிய ஜனநாயக கட்சியின் மகளிர் அணி தலைவி கோல போட்டியை தொடங்கி வைத்தார்.
லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஆலோசனையின்படி லட்சிய ஜனநாயக கட்சி மகளிர் அணி தலைவி பிரபாதேவி ஏற்பாட்டில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஜான்குமார் நகர் பகுதியில் மகளிருக்கான கோலப் போட்டி நடைபெற்றதா. 150க்கும் மேற்பட்ட மகளிர் தங்களது இல்லங்களின் வாசல்களில் பொங்கல் பண்டிகையை பிரதிபலிக்கும் வகையில் அழகிய வண்ண கோலங்களை வரைந்திருந்தனர். லட்சிய ஜனநாயக கட்சியின் மகளிர் அணி தலைவி பிரபாதேவி போட்டியில் பங்கேற்ற மகளிர்களின் கோலங்களை நேரில் பார்வையிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் கோலப்போட்டியை ஏற்பாடு செய்த மகளிர் அணி தலைவி பிரபாதேவிக்கு வாழ்த்து தெரிவித்தார். கோலப்போட்டியில் பங்கேற்ற அனைத்து மகளிரையும் நேரில் சந்தித்து அவர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா வரும் 11ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதில் முதல் பரிசாக ஃப்ரிட்ஜ், இரண்டாவது பரிசாக டிவி, மூன்றாவது பரிசாக வாஷிங் மிஷின், சிறப்பு பரிசாக பட்டுப்புடவை ஆகியவை வழங்கப்பட உள்ளது. நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு கோலப்போட்டியில் பங்கேற்ற மகளிர்களுக்கு பரிசுகளை வழங்கி உழவர்கரை தொகுதியில் 3000க்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கவுள்ளார்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் 1 கிராம் 12,715 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 1,01,720 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 2,650 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை கடலூர் சாலை முக்கிய சந்திப்பு உள்ளிட்ட 20 இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தம். முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் இயக்கி வைப்பு. மின்சார பேருந்து ஓட்டுநர்கள் திடீர் வேலை நிறுத்த போராட்டம். சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் முற்றுகை. 2 இடங்களில் போலீசார் அதிரடி சோதனை. 3.5 கிலோ கஞ்சாவுடன் 11 பேர் கைது. சுகாதார ஊழியர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டம். நோயாளிகள் அவதி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.